வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எட்டடிக்குச்சுக்குள்ளே முருகா எப்படி நான் இருப்பேன்? கொட்டி முழக்குகிறாய் முருகா கும்பிட நீ வருவாய். வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். சோற்று துருத்தியப்பா முருகா சொக்க தங்கமில்லை, காற்றும் ஓடிவிட்டால் முருகா கட்டை விழுந்துவிடும். வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஓட்டை குடிசையப்பா முருகா ஒன்பது வாசலப்பா, வேட்டை ஆடுகிறேன் முருகா வேதனை தீரவில்லை. வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். பாட்டை பாடுகிறேன் முருகா பக்திக்கு நீ வருவாய், கோட்டை கொத்தளங்கள் முருகா கொடி கட்டி பறக்குதப்பா. வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஊத்தை தேகமப்பா முருகா உள்ளத்தில் வேகமப்பா, பார்த்து நடந்திடவே முருகா பாதையை காட்டிடுவாய். வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். கண்ணுக்கு மை எழுதி முருகா கருத்துக்கு பொய் எழுதி, வண்ணக்கலவையிலே முருகா வழியும் தவறிடவோ. வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். சொல்லுக்குள் ஓடி வந்து முருகா சூட்சமம் மாணவனே, கல்லுக்குள் காந்தமையா முருகா கட்டுக்குள் நிற்பவனே. வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். காவடி ஆடையிலே முருகா காலடி ஆடுதையா, பூவடி மணக்குதையா முருகா புண்ணியம் கிட்டுதையா. வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். இயற்றியவர் கவிஞர் CN Nachiyappan.